ஐயா நீ வண்டூரி மலையதில சாமி வைரப்பறையில் பிறந்த வேறா எங்க வண்டிக்கார வைரவ சாமி உனக்கு பொன்னால பூநூல. எங்க வண்டிக்கார வைரவ சாமி உனக்கு பொன்னால பூநூல. ஐயா பொன்பதித்த தாவடம்மா ஏ வண்டிக்கார வைரவரா ஏ தங்கத்தால பூநூலா ஏ தனி வைர தாவடம்மா ஏ வண்டிக்கார வைரவரா ஏ பத்திர காளியம்மா சுள்ளக்கார மாரியம்மா ஏ அம்மாளோட வாசலில ஏ வைரவ சாமி ஐயா விளையாடி வாராரே. நீ அம்மாளுக்கு காவலாக முன்னோடி தெய்வமாக வைரவர முன்ன விட்டு என் வாராள மாரியம்மா வைரவரும் முன்னடக்க மாரியம்மா பின்னடக்க தாயும் மகனுமாக சதுராட்டம் போடுவாரா. என் அம்மாவும் பிள்ளையுமா என் வைரவ சாமி ஐயா ஆதாளி போடுவாரா. நீங்க ஆடி வரும் வேளையில என் வண்டிக்கார வைரவ சாமி எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு அலங்காரம் பின்னி வைக்கும் கால்களுக்கு என் வைரவ சாமி ஐயா ஏ போடுங்கம்மா ஒரு குலவ. வைரவ சாமிக்குத்தான் பொன்னான மணிக்குலவ. ஏ சுள்ளக்கார மாரியம்மா வண்டிக்கார வைரவரா நீ அள்ளி வைக்கும் கால்களுக்கு அரளிப்பு சல்லடமா முன்ன வைக்கும் கால்களுக்கு வண்டிக்கார வைரவ சாமி முல்லைப்பூ அலங்காரம் நீ பின்னி வைக்கும் கால்களுக்கு வைரவ சாமிக்குத்தான் பிச்சி பூ அலங்காரம். வைரவரும் முன்னடக்க மாரியம்மா பின்னடக்க என் அக்காதங்க 8 பேரும் அம்மா ஓடி வாரா ஆடி வாரா
வார
அம்மா ஆடி வாரா
ஆடி வாரா
வார
ஆடி வாரா
அம்மா ஊழ சத்தம் போடுவாளா.
போட்டு வார
ஓடி வாரா ஆடி வாரா அம்மா ஊழ சத்தம் அது போட்டு வாரா.
ஏ ஆடி வார
அவ அக்காதங்கை 8 பேரும் நாகலோக
பேருவா
ஐயா பட்டணத்தில்
பட்டணத்திலே நாகலோக பட்டணத்திலே நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் அமிர்தம் என்னும் 8 கலசத்தில் அம்பிகை அவதாரம் செய்த போது கைலாசத்திலே பார்வதா தேவியாகப்பட்டவா நாமளுடைய அம்சத்திலே அக்கா தங்கையர்களை படைத்தோம்.
ஆமையா ஆமா சரி. ஆமா.
ஆ
இந்த மகிமையை சிவபெருமான் அறிய வேணும் தெரிய வேணும் என்று இறைவனை கண்டு என்னை போல் அழகு பெண்ணை எங்கேயும் பார்த்தது உண்டா என்று கேட்க, இறைவன் உன்னை விட உன் தங்கைமார்களே அழகென்று சொல்ல, ஆண்டவனுக்கு தெரியாமல் அட்டகாளியரை வளர்க்க வேணும் என்று கண்ணனால் கைலாசத்துக்கு 8 பேரையும் எடுத்து வர சொல்லி சந்தனமாம் சோலையிலே சந்தன மகாமுனிவர் 16 வயது வரைக்கும் வளர்த்து வந்தார்.
வேண்டுமென்று கேட்கும்போது சொல்ல என்று ஆமா வந்தார்.
16 வயதிலே அம்மா பக்குவதி பெண்ணாக அட்டகாளி 8 பேரும் கன்னி பெண்ணா இருக்கும் நாமளுக்கு அம்மாவும் அப்பாவும் நம்ம பக்கத்துல வேணும் என்று தாய் தகப்பனை கேட்டார்.
சரி. அமைய என்று சரி
சந்தன மகாமுனிவர் எனக்கு தெரியாதென்றார்.
சொன்னார்.
அப்ப தாய் தகப்பனை அறிய வேணும் தெரிய வேணும் என்று ஆண்டவனை எண்ணி அம்மா அக்கினி யாகத்தை வளர்க்க ஆரம்பித்தார்.
என்று அமைய
இறைவனுக்கு வெக்கை தாங்காம பார்வதி ஆண்டவனுக்கு இருக்கக்கூடிய வெக்கையை தணிக்கணும்னு சொல்லி சந்தனமாம் ஜோலையிலே வந்து என் பார்வதா தேவி என் மாரியம்மா இடத்திலே, என் தாயே சுள்ளக்கரை மாரியம்மா பத்திரகாளி, ஆண்டவனுக்கு வெக்கை தாங்க முடியல, நீ இப்பவுமே அக்கினி யாகத்தை அணைச்சு போடுன்னார்.
தாங்காமல் சொல்லி ஆமா என்னையா காளி, ஆமா சரி.
அக்கினி யாகத்தை அணைச்சு போடுன்ன உடனே அக்கா பார்வதி, நான் வளர்த்த யாகத்தை என்னால ஒருபோது அணைக்க முடியாது.
ஆமா என்ன முடியாது.
உன் ஆண்டவனை காப்பாத்தும் தத்துவம் அன்பிருந்ததையானா நீயே போய் அக்கினி யாகத்தில் இறங்கன்னு சொன்னா.
ஆனால் ஆஹா
பார்வதி ஆங்கார கோபம் கொண்டு ஆண்டவனை காப்பாத்த அக்கினி யாகத்தில் இறங்கினா.
கொண்டு ஆமையா
பார்த்தா சுள்ளக்கரை மாரியம்மா, நம்ம அக்கால கோபத்துல ஒரு வார்த்தை சொன்னோம், படக்குன்னு போய் இவ அக்கினி யாகத்துல இறங்கிட்டாள, ஆண்டவன் உயிர் கொடுக்க வந்தா நமக்கு கண்டிப்பா சாபத்தை கொடுப்பார், நாமளும் அக்கினியில இறங்க வேணும் என்று அக்காதங்க 8 பேரும் சுள்ளக்கரை மாரியம்மா
சரி சொன்னவன் ஆமா கொடுப்பார் என்று ஆமாம்
பத்திரகாளி 8 பேரும் அக்கினி யாகத்தில இறங்க வேள்வியிலே கருகி உருகி அம்மா கைப்பிடி சாம்பலானா.
இறங்கும் போது ஆஹா
சிவபெருமான் மகுடனை வதை முடிக்க மாரியம்மா வேணுமென்று வெக்கை குறைந்து தீர்த்தமும் திருவிளம்பும் கையில எடுத்துக்கொண்டு சந்தானமாஞ்சோலையில சந்தானமாஞ்சோலையில
என்று கொண்டு சோலையில சந்தனமா சோலையில
சோலையில
ஆண்டவன் பகவானோ தீர்த்தம் கொண்டு தெளிப்பாரா, திருபிரம்பா தட்டுவாரா.
ஆண்டவ பகவானும் தீர்த்தம் கொண்டு தெளிப்பாரா
திருப்பரம்பா தட்டுவாரா தீர்த்தம் கொண்டு தைத்த போது
தீர்த்தம் கொண்டு தெளித்த போது திருபிரம்பால் தட்டும் போது
தட்டும் போது
திருப்பரம்பா தட்டும் போது
தேவியான மாரியம்மா
ஞான மாரியம்மா
தேவியான மாரியம்மா
தூங்கி முழித்ததை போல் சுந்தரமா எழுந்து
தூங்கி மூழித்ததை போல்
ஏ சுந்தரமா
வாரா.
தரமா எழுந்து வாரா.
எழுந்தரித்து வார போது மாறி மாறி பிறந்ததாலே ஏ மாரியம்மா
எழுந்து வார போது மாறி பிறந்ததால
ஏ மாரியம்மா
ஓம்பையரு
அம்மா உன் பேரு
ஓம் பெயரு
பத்தினியா பிறந்ததாலே ஏ பத்திர
யா பிறந்ததால
ஏ வத்தீர
காளியம்மா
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 அக்கினியில் பிறந்ததாலே நீ அக்கினி
நீ பிறந்ததால
ஏ அக்கீனி காளியம்மா தீயில வாய்ந்ததாலே தீப்பாச்சி ஓம்பையரு ஏ சடையோடு பிறந்ததாலே ஏ அட்டமாரி ஓம்பையரு
காளியம்மா தீயில பாய்ந்ததால தீப்பாச்சி ஓம்பையரு சடையோடு பிறந்ததால சடமாறி ஓம்பையரு சந்தனமாஞ்சோலையில சக்தி பிறந்ததால ஏ
சோலையில சக்தி பேரந்த
பிறந்ததால
சந்தேன மாரியம்மா வடக்கு முகம் எழுந்ததால வடக்குத்திய உந்தன் பேரு பேநாம வாங்கி கொண்டு கோட்டை போடு வரங்கள் வாங்கி முப்புறத்து கோட்டையில சுள்ளக்கர மாரியம்மா பத்திர காளியம்மா அவ அக்கனங்க 8 பேரும்
சந்தான மாரியம்மா வடக்கு முகம் இருந்ததாலே ஏ வடக்குத்தியா உந்தன் பேரு பேருமாமா வாங்கி கொண்டு ஒரு வரங்க வாங்கி கோட்டையில மாரியம்மா ஏ பத்தீர காளியம்மா
8 பேரும்
50 வருட காலம் கோட்டை கட்டி கொலுவிருந்தார்.
50 வருட காலம்
51 வருடத்திலே ஆணவ உண்டாகி
51 வருடத்தில
உண்டாகி
அம்மா கோட்டை தீப்பிடிக்க தீப்பிடித்த வேளையில ஆண்டவே சிவபெருமான் முப்புறத்து கோட்டையில சுள்ளக்கர மாரிக்குத்தான்
அம்மா கோட்டை தீப்பிடிக்க தீப்பிடிக்க வேளையில சிவபெருமான் ஏ முப்புறத்து கோட்டையில
மாறிக்குத்தான்
மூன்றாவது உயிர் கொடுத்து தாயான மாரியம்மா மச்சரிசி வனமதியில சாகாத மகுடனைத்தான் சங்கார முடிப்பாளா.
மூன்றாவது உயிர் கொடுத்து மாரியம்மா மச்சரிசி வனமதியில சாகாத மகுடனைத்தான் சங்காரம் முடிப்பானா
மகுடன வதை முடித்து குடலெடுத்து மாலை போட்டு கோலக்காரி மாரியம்மா கைலாச மலையடியில கடவுளோட இடமதியில எடப்பாகம் கேட்பாளாம்.
ஏ குடலெடுத்து மாலை போட்டு மாரியம்மா கைலாச மலையாதில கடவுளோட இடமதியில
ஆமாங்க.
கேட்பானா.
ஆண்டவன் இடத்தில இடப்பாகம் கேட்கும் போது இறைவன் இல்லை என்று சொன்னதனால சிவபெருமான் இல்லைன்னு சொன்னா உயிரோட விட மாட்டாள் என்று மாரியம்மா இரத்தவெறி கோலமா கைலாசத்துக்கு வந்து கொண்டிருக்க சிவபெருமான் அவளை கண்டார்.
ஆமா. என்னய்யா? ஆமா. சரி. ஆஹா.
மகுடாசுரனையே கொண்டு போட்டா வரந்தாரேம்னு சொல்லி எரிச்சு எரிச்சு பிறவி பண்ணக்கூடிய நமக்கு என்ன கதியோ அப்படின்னு சுள்ளக்கர மாரியம்மாளுக்கு பயந்து போய் ஆண்டவே பார்வதி மடியில 6 மாத்த பிள்ளையா படுத்து கொண்டார்.
ஆமா. அதான கேட்டேன். சரி. ஆமா.
அப்ப இவன் வந்து ஆண்டவனை எங்கன்னு கேட்டார்.
சரி.
பார்வதி எனக்கு தெரியாது, இறைவன் போய் 8 நாள் ஆச்சு, சிவனை பத்தி எனக்கு தெரியாது, அவரை பத்தி என்கிட்ட கேட்காதேன்னா.
அப்படின்னு சொன்னா வேண்டாம் வேண்டாம் பேசாத,
சரி, அப்ப மடியில இருக்க பிள்ளைய கூட ஆண்டவன் வரட்டும், நான் அது வரைக்கும் காத்திருக்கிறேன் அப்படின்னு பிள்ளைய கேட்டா பார்வதி கொடுக்க மாட்டோம்னு சொல்ல பார்வதி முந்தி எடுத்து பார்த்தா பகவான் உச்சிக்கண்ணை படக்கு படக்குன்னு துடிக்க கல்ல மனசு துடிக்கத்தானே செய்யும்.
எதை வேணாலும் பிள்ளைய காக்காத மறுத்தா. சரி. ஆமா. ஆமா.
அப்ப இது நம்ம அத்தான் தாண்டி சிவனுக்கு 3வது கண்ணு அவருக்கு மட்டும்தான் இருக்கும், நம்ம என்னமோ செய்வோம்னு சொல்லி பயந்து போய் பார்வதி மடியில பிள்ளையா படுத்திருக்காரு, இவரை சும்மா விடக்கூடாது.
சரி. ஆமா. சரி.
ஏ பார்வதி அக்கா, பூசணிக்கு ஆனமை என் புருஷனை காணுமென்னு சொன்னியே, கத்தரிக்கு ஆனமை என் கணவனை காணோம் என்று சொன்னியே, விட நான் ஆண்டவனை பிடிக்க போறேன்.
விடக்கூடாது. என்ன? ஆ சொன்னிய சொன்னையா புடி நாலு கால்.
மாரியம்மா காலை பிடிச்சா, பார்வதி கையை பிடிச்சா, அவ அங்க இழுக்க இவ இங்க இழுக்க.
ஆஹா. சரி. ஆ இழுக்க.
பகவான் பிய பாக்காரு.
பிய பக்காரு
ஈய பார்க்கல.
அங்களுக்கு எங்களுக்கு ஆண்டவன் வெள்ளரி பிஞ்சா விரலுதார்.
விரல்கிறார்.
இனி இவா கையிலே இருந்தா நம்மளை கொன்னு போற்றுவாள் என்று ஆண்டவன் இவ வெக்கப்படும்படியாக வேறு ரூபத்தை எடுக்க வேணும் என்று வண்டூரி மலையடியில,
ஆமா, வேண்டுமென்று
மலையாதீரா
வண்டூரி மலையடியில, வைரப்பாறை தன்னதியில
ஒரு மலையடியில
வைரப்பார தன்னாதீரா
நிர்வாண கோலமாக சிவபெருமா ரூபம் கொண்டான்.
கோலமாக
ரூபம் கொண்டார்.
வெக்கப்பட்டு மாரியம்மா வடக்கு முகம் திரும்புவாளா?
மாரியம்மா
திரும்புவாளா?
வெக்கப்பட்டு திரும்பணும்னு வண்டூரி மலையில வைரப்பாறையில நிர்வாணமா ஆண்டவன் நின்னார்.
சரி.
அப்போ பார்வதி மட்டும் இல்லாம அட்டகாளி 8 பேரு வெக்கப்பட்டு வடக்கு முகமா திரும்பினா.
ஆஹா, ஆமையா,
அன்னைக்கு இருந்தவ தான் மாறி இருக்கக்கூடிய மட்டும் கிழக்கு முகமா இருக்கா.
திருமணவா? சரிதானே?
அப்போ இந்த பார்வதி சொன்னா, இத்தா பெரிய மனுஷன் இப்படி நிக்கிற, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம இந்த பிள்ளைக்கு நீர் என்ன பேர் கொடுக்க போறீரு அப்படின்னு சொன்ன உடனே அப்பந்தான் ஆண்டவன் பெயர் நாமத்தை கொடுத்தார்.
என்ன அதானே? சொல்லுங்க சொல்லுங்க. ஆமையா, எப்படி ஐயா?
வண்டூரி மலையில, வண்டூரி மலையதில
வண்டூரே மலையதில, வண்டூரே மலையதில
மலையாதீரா ஏ வைரப்பார தன்னாதீரா
வைரப்பாறை பிறந்ததால ஏ வண்டிக்கார வைரவசாமி பெயர் நாமம் தான் கொடுத்து அம்மாளுக்கு காவலாக
வைரவசாமி நாம தான் கொடுத்து
அம்மாளுக்கு காவலாக
மாரியிடம் கொடுப்பாரா. ஈசன் இடம் மதியில சுள்ளக்கர மாரியம்மா பூலோகம் போனுமானால்
மாரியம்மா
போணுமானா
பச்சை முத்து வரங்கள் வேணும், 21 முத்து வரம் என எனம்மா
வரங்கள் எல்லாம் ஒரு முத்து வாரம்
அம்மா என வாங்குவாளா, பரிசோதிக்க
வாங்குவாளா, பரிசோதிக்க வேணும் என்று பகவானுக்கு போடுவாளா.
பகவானுக்கு போடுவாளா.
முத்து போட்டு முத்திரைக்கு முக்கண்ணை இடம் மதியில ஆக்கு வர அழிக்க வர
ஏ முத்து போட்டு முத்து திரைக்கு முக்கண இடமாதீரா
அழிக்க வாரம்
1008 வரம் கொல்லும் மரம் வெல்லும் மரம் கோடி வரங்கள் வாங்கி கைலாச மலை கடந்து
ஏ 1008 வாரம் கொல்லு வாரம் வெல்லும் வாரம் அம்மா கோடி வாரங்கள் வாங்கி கைலாச மலை கடந்து
மலையடியில
சுள்ளக்கர மாரியம்மா வண்டிக்கார வைரவசாமி
சொல்லக்கார மாரியம்மா
வைரவசாமி
தாயான பத்ரகாளி அவ அக்காலங்க 8 பேரும் கைலாச மலை கடந்து
பத்திரகாளி அங்க 8 பேரும்
கைலாச மலை கடந்து
கருணசங்கிலி பருவதம்மா நெருப்பாறு வைப்பாராம்.
பருவதமா
பாரு வைத்தாரோ
வைப்பாரோ
நேரகெல்லாம் ஒரு சுனையா இருட்டு நாடு கடலை விட்டு
எல்லாம் ஒரு துணையா
இருட்டு நாடு கடலை
அவ ஏகாதசி நாடு விட்டு
ஏகாதசி
நாடு விட்டு
போதாராத பட்டணம்மா சீர்காழி சிதம்பரமும் தென்மேற்கு
ராஜ வட்டானமா சிதம்பரமா
ஏ தென்மேற்கு அண்ணாமலை
அண்ணாமலை மாயவர கும்பகோணம் திருக்கடையூர் பாதையாக
அண்ணாமலை கும்பகோணம்
பாதையாக ஏ உருண்டமார திரண்டமல பொய்யார கழுகு
உருண்டமலை திரண்டமலை அது ஒய்யார கழுகுமலை அந்த கழுகுமலை கந்தனையும்
கழுகுமலை
கந்தனையும்
மலகந்தனையும்
கடுகாச்சல மூர்த்தியவும்
மூர்த்தியவும்
ஜலமூர்த்தியையும்
கண்டுமெல்ல தான் வணங்கி
அங்கே
நான் வணங்கி
அங்கிருந்து பயணமாகி கோவில்பட்டி பாதையாக சாத்தூர் தனை கடந்து அந்த ஈராறு ஓடுகின்ற
ஏ அங்கிருந்து கோயில்பட்டி பாதையாக சாத்தூர்
ஆடு ஓடுகிற
ஏ இருக்கன்குடி தன்னதியில இருக்கன்குடி மாறியாக
இருக்கன்குடி தன்னாதிரா
ஒரு மாரியாக
அங்கு ஒரு நிலைய வாங்கி இருக்கன்குடி தன்னை விட்டு ஆத்திலையும் நீராடி
ஒரு நிலையம் வாங்கி கூடி தன்னை விட்டு
ஆத்திரையும் நீராடி
அம்மா ஆரணியா பட்டுடுத்து அவ அக்கினிய கையிலெடுத்து சாத்தூர் பாதை கூடி
ஐயா பட்டு உடுத்தி ஐயா கையில் எடுத்து
சாத்தூர் பாதை
அதை கூடி
எங்க எங்க போவோம் என்று அம்பிகையா 8 பேரும் திருநெல்வேலி பாதையாக
எங்க போவோம் என்று ஐயா 8 பேரும்
திருநெல்வேலி பாதையாக
பாதையாக
நெல்லுக்கு வேலி கட்டிய
வேலி கட்டிய
நெல்லிக்கு வேலி கட்டி நெல்லையப்ப சாஸ்திரியா
நெல்லையப்ப சாஸ்திரிய காந்திமதி அம்மாளையும் கண்டுமெல்ல தான் வணங்கி திருநெல்வேலி டவுனு விட்டு
அம்மாளையும் வணங்கி
திருநெல்வேலி டவுனு விட்டு மாறாந்த பாதை
மாறாண்ட பாதை கூடி ஆலங்குளம் தனை கடந்து அங்கிருந்து பயணமாகி எங்க எங்க போவோம் என்று
கூடி கடந்து பயணமாகி
எங்க எங்கே
எங்க போவோம் என்று
பாவூர் சத்திரம் பாதையாக ஆசாத் நகர விட்டு
பாவூர் சத்திரம் பாதையாக
அந்த நகரை விட்டு
தென்காசி தன்னை விட்டு ஆனப்பால வழியாக குளிர்ந்த தீர்த்த ஆட வேணும்
ஆசி தன்னை விட்டு வழியாக
ஆட வேண்டும்.
என்று குற்றால வாராளே.
வாராள
குற்றாலம் தன்னடியில அருவிக்கர நீராடி
தன்னதியில
நீராடி
நீராடி
குற்றால நாதரையும் குழல் வாய்மொழி அம்மாளையும் கண்டு மெல்ல தான் வணங்கி
குற்றாலநாதரையும் அம்மாளையும்
நான் வணங்கி
குற்றாலம் தன்னை விட்டு தென்காசி தன்னடியில ராஜ கோபுரத்தில் காசி விஸ்வநாதரையும்
குற்றாலம் தன்னை விட்டு தென்காசி தன்னாதிர ராஜே கோபுரத்தில்
அதையும்
விசாலாட்சி உலகம்மா அவர்களையும் தான் வணங்கி தென்காசி தன்னை விட்டு
அவர்களையும் தான் வணங்கி தென்காசி தன்னை
தன்னை விட்டு
நாலுமுக்கு சாலை விட்டு ஐடி வேலைக்கு விட்டு சிவராம பேட்டை விட்டு
சாலை விட்டு லக்க விட்டு
வேட்டை விட்டு
கடையநல்லூர் பாதையாக எங்க எங்க போவோம்
பாதையாக
ஏ எங்க எங்கே
என்று ஏ வாராளே மாரியம்மா,
போவோம் என்று
வாராளே மாரியம்மா,
ஏ சுள்ளக்கர மாரியம்மா, வண்டிக்கார வைரவரா, என்
மாரியம்மா வண்டிக்கார
வைரவனா
பத்திர காளியம்மா, இந்த புளியங்குடி தன்னதியில சுள்ளக்கர ரோட்டில தான்
வீரகாளியம்மா தமிழகில
உள்ளக்கார ரோட்டு
ஏ சுள்ளக்கர மாரியாக பேராம வாங்கி கொண்டு
ரோட்டில் மாரியாக
வாங்கி கொண்டு
புளியங்குடி ஊரதியில ஏ மாரியம்மா நிலைய வாங்கி
ஊரி ஊரதியில அம்மா நிலையம் வாங்கி.
மாரியம்மா நிலையம்
இந்த புளியங்குடிமா நன்னகரத்திலே வந்து சுள்ளக்கரை ரோட்டிலே சுள்ளக்கரை மாரியாக பேர்நாம வாங்கி கொண்டு வண்டிக்கார வைரவசாமி சுள்ளக்கரை மாரியம்மா அவள் அக்கா தங்க 8 பேர்களும் நிலைய வாங்கி ஆண்டுக்கு ஒரு முறை கொடை போட்டு கொடுக்க
ஆமா ஆமையா ஆமா வாங்கி சரி
நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு சொல்லும் தெய்வமாக இருந்து, தேடி வந்த மக்களுக்கு திருவாக்கு சொல்லும் தெய்வமாக இருந்து, இந்த புளியங்குடி வாழும் மக்களையும் அம்மாளை தேடி வந்து வணங்கி வரக்கூடிய பக்தர்களையும் இந்த மக்களை எல்லாம் அம்மா ஒரு பயிராக வளரச் செய்து மக்கள் ஓர் பயிராக சுள்ளக்கரை மாரியம்மா ஒரு வேலியாக என்றென்னைக்கும் காவல் காத்து வருகின்றார்.
இருந்து அமைய ஆமா அமைய செய்து வருகின்றாளே.
தன்னனாடினம் தன்னானும் தன தான நாடினம் தன்னான் தன்னனாடினம் தன்னானும் தன தான நாடினம் தன்னான் தன்னானாடினம் தன்னானும் தன தான நாடினம் தன்னான் தன்னானாடினம் தன்னானும் தன தான நாடினம் தன்னான்.
நானோ அடின தன்னானோ தானின தன்னானோ ஆனனின தன்னானோ
ஏ தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னானே.
கன்னியர் எல்லாரும் வாருங்கடி உங்க காலில கச்சத்தை கட்டுங்கடி.
கட்டுங்கடியா
கன்னியர் எல்லாரும் வாருங்கடி உங்க காலில கச்சத்தை கட்டுங்கடி.
கட்டுங்கடியா
கன்னி பெண்ணா வந்த மாரியம்மாளுக்கு கனிந்த கும்மி அடிங்கலம்.
நீ அடிங்களடியா
கன்னி பெண்ணா வந்த மாரியம்மாளுக்கு கனிந்த கும்மி அடிங்க.
ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
எம்மா தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்.
தன்னானோ தன்னானோ தன்னானோ
தாய விஸ்தாரமாக வாருங்கம்மா கைய வீசி கும்மிய கொட்டுங்கம்மா.
நானோ கொட்டுங்கம்மா
விஸ்தாரமாக வாருங்கம்மா கைய வீசி கும்மிய கொட்டுங்கம்மா.
நீ கொட்டுங்கம்மா
வேடிக்கை கொண்டவ மாரியம்மாளுக்கு வெள்ளி குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
நீ வீசுங்கம்மா
வேடிக்கை கொண்டவ மாரியம்மாளுக்கு வெள்ளி குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்.
தன்னானோ தன்னானோ தன்னானோ
ஏம்மா போடுங்கம்மா ஒரு குலவ தாய பொன்னான மணிக்குலவ.
தன்னானோ மணிக்குலவ
போடுங்கம்மா ஒரு குலவ தாய பொன்னான மணிக்குலவ.
மணிக்குலவ
குலவ சத்தமும் காதில கேட்டு கோயில விட்டுமே வாராளா.
ராளா
குலவ சத்தமும் காதில கேட்டு கோயில விட்டுமே வாராளா.
மேவாராள
தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்.
தன்னானோ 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 தன்னானே
சாந்து பட்ட மணி எனக்கு தாய சந்தன பட்ட மனா உனக்கு.
உனக்கியா
சாந்து பட்ட மணி எனக்கு தாய சந்தன பட்ட மனா உனக்கு.
உனக்கியா
சதுராடி வாராள மாரியம்மாளுக்கு தங்க குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
நீ வீசுங்கம்மா
தயங்கி வாராள மாரியம்மாளுக்கு தங்க குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
நீ வீசுங்கம்மா.
தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்
தன்னானின தன்னானுவா தானின தன்னானுவா
எம்மா ஆத்திலேயும் நீராடியவ ஆரணியா பட்டுடுத்தி, ஆத்திலேயும் நீராடியவ ஆரணியா பட்டுடுத்தி, இருக்கன்குடிய எல்ல விட்டு மாறி எழுந்து ஓடி வாராளா, இருக்கன்குடிய எல்ல விட்டு அம்மா சுள்ளக்கரை வாராளா.
தன்னானுவா. பட்டுடுத்திய பட்டுடுத்திய வாராள வாராள
தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம்
ஓடியா
தன்னானுவா
தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்
தன்னானுவா தன்னானின தன்னானுவா
ஏன் வாராளா அம்மா வாராளா, அவ வடக்கிருந்துமே வாராள், வாராளம் தேவி வாராளா அம்மா வடக்கிருந்துமே வாராள்.
வாராள வாராள
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாள மாரியம்மா, இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாள மாரியம்மா.
ஐயம்மா ஐயம்மா
தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம்
ஓடியா
தன்னானுவா
தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்
தன்னானுவா தன்னானே தன்னானுவா
அவ எந்த தெருவழி வாராளா அம்மா ஏழைய கண் கொண்டு பார்ப்பாள், எந்த தெருவழி வாராளா அவ ஏழைய கண் கொண்டு பார்ப்பாள்.
பாப்பாளா பாப்பாளா
நம்ம தெருவுக்கு வருவாளா மாறி நம்மளை கண் கொண்டு பார்ப்பா, நம்ம தெருவுக்கு வருவாளா அவ நம்மளை கண் கொண்டு பார்ப்பாளா.
கொண்டு பாப்பாளா கொண்டு பாப்பாளா
தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்
தன்னானுவா தன்னானேயா தன்னானுவா தன்னானுவா
ஆ கொலவ சத்தமும் கேட்டுடுவா அவ கோயில விட்டுமை வந்துடுவா, கொலவ சத்தமும் கேட்டுடுவா அவ கோயில விட்டுமை வந்துடுவா.
வந்துடுவா
கும்மி அடிக்கிற பெண்களுக்கு அவ கோடி வரமும் தந்திடுவா, கும்மி அடிக்கிற பெண்களுக்கு அவ கோடி வரமும் தந்திடுவா.
கொடுத்துடுவா வாரமும் கொடுத்திடுவா.
தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்
தன்னானுவா தனின தன்னானுவா தானின தன்னானியா தான தானின தன்னானுவா
மாறி பிறந்தது மாநாடு மாறி மக்கள் பிறந்தது தென்னால், மாறி பிறந்தது மாநாடு மாறி மக்கள் பிறந்தது தென்னால்.
தன்னாடியா தன்னாடியா
தென்னாடு காத்தவ மாரியம்மாளுக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா, தென்னாடு காத்தவ மாரியம்மாளுக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
கும்மி பாடுங்கம்மா கும்மி பாடுங்கம்மா.
எம்மா தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் ஆ தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்
தன்னானுவா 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 தன்னானுவா.
குச்சால மலை சாரலில கொலுவான தப்பு கோலம் மதி, குச்சால மலை சாரலில கொலுவான தப்பு கோலம் மதி.
குளம்பதியில தெப்ப குளம்பதியில
கொலுவிருக்கிற மாரியம்மாளையும் குனிந்து கும்மி அடிங்கலாம், கொலுவிருக்கிற மாரியம்மாளுக்கு குனிந்து கும்மி அடிங்கலாம்.
அடிங்களம்மா குனிந்து கும்மி அடிங்களம்மா.
அம்மா தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னானாதினம் தானநாதினம் தன்னா
தன்னானுவா தன்னானுவா தான தானி தன்னானுவா
தாய வஞ்சி மலையில வேட்டையாடியவ மதையான கூட்டத்தை சங்கரி.
சங்கரித்து
வஞ்சி மலையில வேட்டையாடியவ மதையான கூட்டத்தை சங்கரி.
சங்கரித்து
மயங்கி வர மாரியம்மாளுக்கு மயிலு கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
வீசுங்கம்மா.
மயங்கி வர மாரியம்மாளுக்கு மயிலு கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
மயில் கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
எம்மா தன்னநாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னநாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானாதினம் தன்னானே தனதானநாதினம்
தன்னானுவா நந்தன்னானுவா தன்னானுவா
தாய ஆத்து மணலையை சோறாக்கியவ அவரம்புவ கரிசமை.
அரி சமைத்து
ஆத்து மணலையை சோறாக்கியவ அவரம்புவ கரிசமை.
அரி சமைத்து
தேக்கையலையில சோறு போட்டு அதை திரட்டி தும்பல மாரியம்மா.
மாரியம்மா
தேக்கையலையில சோறு போட்டு அதை திரட்டி தும்பல மாரியம்மா.
பாலமாரியம்மா
தன்னநாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னநாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானாதினம் தன்னானே தனதானநாதினம்
தன்னானுவா தன்னானுவா
போடுங்கம்மா ஒரு குலவ தாய பொன்னான மணிக்குலவ.
மணிக்குலவ
போடுங்கம்மா ஒரு குலவ தாய பொன்னான மணி.
மணிக்குலவ
ஓடி வருகிற மாரியம்மாளுக்கு ஒய்யார குலவ போடுங்க.
போடுங்கம்மா.
ஓடி வருகிற மாரியம்மாளுக்கு ஒய்யார குலவ போடுங்கம்மா.
ஒய்யார குலவ போடுங்கம்மா.
தன்னநாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னநாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானாதினம் தன்னானே தனதானநாதினம்
தன்னானுவா நந்தன்னானுவா நந்தன்னானுவா தன்னானோ.
எங்கே கண்டாய் பண்ண எங்கே கண்டாய் இந்த மாரியம்மாளை எங்கே எங்கே கண்டாய் பண்ண எங்கே கண்டாய் இந்த மாரியம்மாளை எங்கே கண்ட?
எங்க கண்ட மலை எங்க கண்ட
புளியங்குடி சுள்ளக்கரையில மாரியம்மாள நானும் கண்ணே.
நாங்க கண்டோம்.
புளியங்குடி சுள்ளக்கரையில மாரியம்மாள நானும் கண்ணே.
அரியம்மாளை நாங்க கண்டோம்.
தன்னநாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானே தனதானநாதினம் நாதினம் தன்னானே தனதானநாதினம் நாதினம் தன்னானே தனதானநாதினம்
நந்தன்னானுவா தனி நந்தன்னானுவா நான தானி நந்தன்னானுவா நந்தன்னானுவா
ஆவ வெச்சிலை பாக்கு பழம் தேங்காய் அவ எத்தனை கெட்டாலும் தந்திடும்.
தந்திடுவா
வெச்சிலை பாக்கு பழம் தேங்காய் அவ எத்தனை கெட்டாலும் தந்திடும்.
தந்திடுவா
அள்ளி வரந்தர மாரியம்மாளைய ஆனந்த கும்மி அடிங்கலம்.
அடிங்களம்மா
அள்ளி வரந்தர பத்திரகாளிய ஆனந்த கும்மி அடிங்கலம்மா.
கும்மி அடிங்களம்மா.
தன்னாதினம் தன்னானே தனதான தன்னநாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானாதினம் தன்னானே தனதானநாதினம்
தான தானின தன்னானுவா தான தானின தன்னானே தான தானின தன்னானுவா தன தான தானின தன்னானுவா
அவ எத்தனைய ஊரிருக்க அவ அத்தனையுமே தான் கடந்து.
நந்திய
எத்தனைய ஊரிருக்க அவ அத்தனையுமே தான் கடந்து.
நையும் தான் கடந்து
புளியங்குடி சுள்ளக்கரையில கொலுவிருக்க வாராளா.
எவாராள
புளியங்குடி சுள்ளக்கரையில கொலுவிருக்க வாராளா.
தன்னநாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னநாதினம் தன்னானே தனதானநாதினம் நாதினம் தன்னானே தனதானநாதினம் நாதினம் தன்னானே தனதானநாதினம்
தனின தன்னானுவா தனின தன்னானுவா தனின தன்னானுவா தனின தன்னானோ.
ஆம்.
இதுவரைக்கும் எங்கள் வில்லிசையை கண்டுகளித்த மக்களுக்கும், அமர்ந்து பார்த்து சென்ற பக்தகோடி பெருமக்களுக்கும், எங்களை வரவழைத்த ஆலயத்தின் நிர்வாகத்தார் அவர்களுக்கும், ஒலி ஒலி அமைத்து தந்த உரிமையாளர் அன்னார் அவர்களுக்கும், அமர்ந்து ஆபரேட் செய்த ஆபரேட்டர் அன்னார் அவர்களுக்கும், அதோடு மட்டுமல்லாமல் எங்களுக்கு அள்ளி பணம் கொடுத்து ஆதரித்த செல்வச்சீமான் ஆறுபடை முருகன் டீ ஸ்டால் வைத்து நடத்தி வரக்கூடிய ஆர் முருகன் என்று சொல்லக்கூடிய அன்னார் அவர்கள் நாமளுக்கு 201 லட்சத்தை அன்பளிப்பாக அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
சரி, பெருமக்களுக்கும் அவர்களுக்கும் அன்னார் அவர்களுக்கும் அவர்களுக்கும் என்னய்யா சீமான், ஆமா, அவர்கள் கொடுத்து உள்ளார்கள்.
அவர்களுக்கு முன்பதாக
யார் ஐயா?
அந்த டீ கடை முதல்ல எங்கே இருக்குன்னு கேளுங்க.
ஓசியில போய் 4000 பாக்கி வைக்கவா?
ஓசியில் இன்றைக்கு மட்டும் இல்லை, இந்த லைனில் வரும்போதெல்லாம் ஓசியில் டீ குடிச்சு போகணும்
ஆ,
அதானே.
அப்படியா?
அண்ணாச்சி கடையில்.
அப்படியா? நீரே ரெண்டு டீ கடையை எடுத்து வச்சுட்டு வந்தாலும் சரி
அவர்களுக்கு முன்பதாக சித்து டிவியின் உரிமையாளர் எனது அருமை அன்னார் அவர்கள் இந்திரஜித் அன்னாருடைய அன்பு கரத்தாலே அவர்களும் நாமளுக்கு 201 லட்சத்தை அன்பளிப்பாக அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
சரி, ஆமா, என்னய்யா கரத்தால் தந்துள்ளார்கள்.
என்ன வந்து டிவியில் பார்க்கும்போது எம்ஜிஆர் மாதிரி இருக்கும்.
சரி, அப்படியா?
அப்படி எம்ஜிஆர் மாதிரி காட்டுறாங்கன்னா எடுக்காங்க பற்றிலா.
ஆ, சரி,
எத்தனை டிவி? 2, 4, 6 டிவி இருக்குது.
அப்படியா?
ஆமாம், 6 டிவி பார்த்தீங்கன்னா
சரி, ஆ,
கலைஞர்களை வளர்க்கும் வண்ணமாகவே இணையதளத்தை இயக்கி வரக்கூடிய
ஆமாம்.
ஆமா, சென்று
இவர்கள் எல்லாம் சேர்ந்து நாமளுக்கு அள்ளிப்பணம் கொடுத்து அன்போடு ஆதரித்து உள்ளார்கள்.
ஆமையா, சரி,
அவர்களுக்கும் ஆலயத்தின் நிர்வாகத்தார் அவர்களுக்கும் அமர்ந்து ஆபரேட் செய்த ஆபரேட்டர் அன்னார் அவர்களுக்கும் எங்களுக்கு இதுவரைக்கும் நேரம் அளித்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் கண்டுகளித்த மக்கள் அனைவர்களுக்கும் எங்கள் வில்லிசையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர்களுக்கும் அவர்களுக்கும் நேரம் அளித்த ஐயா அவர்களுக்கும் ஆமா, ஆமையா.
நன்றி, வணக்கம்.
அடுத்து வருது இசைத்தட்டு முழக்கம்.